அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம சபரி எங்களுடைய சபரிமலை பயணத்தை பற்றிய தொடர்ச்சியான வீடியோவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? கடந்த வீடியோவில் நாங்கள் கிளம்புனதுலேருந்து பதினெட்டு படிக்கு கீழே இருக்கிற அந்த செட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம போயிருப்போம். இந்த வீடியோவில் அதன் அதனுடைய தொடர்ச்சியிலிருந்து நம்ம சபரிமலை சன்னிதானத்தில் ஐயனை தரிசனம் செஞ்சுட்டு அடுத்தது மஞ்சள் மாதா, இன்னும் அங்கே நம்ம எந்தெந்த இடத்த பார்க்கணும், என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம், சரிங்களா? சப்போஸ் நீங்கள் அந்த வீடியோவை பார்க்காம நீங்கள் இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க்கு தரேன், நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான வீடியோ
காட்ட பார்த்து மேட்ட பார்த்து கலங்கி நிக்க மாட்டோம் அப்பா. சாமி சரணம், சாமி சரணம்.
ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாடலுடைய வரிகள் மிக அற்புதமாக இருந்திருக்கும், கேட்டிருப்பீங்க, சரிங்களா? கடைசி வீடியோ இந்த இடத்துல தான் நாங்கள் முடித்தோம். இப்போது இங்கிருந்து உங்களுக்கு தொடர்ச்சியான வீடியோ நம்ம பார்க்கலாம். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா கார்த்தி ஒன்று, அந்த ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதனால் ஓரளவுக்கு நைட்டு இருந்த கூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா விடியற்காலை பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் முடிச்சுட்டாங்க. நாங்கள் அங்கே போகும்போது ஒரு நாலே முக்கால் இருக்கும் வெடிகாலம். அதனால அந்த கியூவில் நின்று இருந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மூவிங்கில் இருந்தது. அதனால அந்தளவுக்கு கூட்டம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ தற்சமயத்தில் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு கூட்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. என்னுடைய சேனல்லையும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்தளவுக்கு கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்குது, சரிங்களா? நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் ஏறும்போது நீங்கள் தரிசனம் செய்யறது அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அற்புதமான ஒரு மரம்னு சொல்லலாம். அடுத்தது நீங்கள் நேராக பார்க்க வேண்டியது அந்த பதினெட்டு படியையும் கொடி மரத்துக்கு மேலே இருக்கிற ஐயனுடைய வாகனமான அந்த குதிரையை தான் நம்ம தரிசனம் செய்யணும், சரிங்களா? கண்டிப்பாக இந்த இந்த படிக்கட்டு ஏறும்போதே நீங்கள் இந்த மூணுத்தையும் மறக்காமல் நீங்கள் தரிசனம் செய்யுங்க, சரிங்களா? அந்த மரம் அந்த மரத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு மரம். அதுக்கான காரணத்தையும் நான் பின்னாடி சொல்கிறேன், சரிங்களா? பாருங்கள், பதினெட்டு படியோட தரிசனமும் அந்த கொடிமரம் கொடிமரத்தோடைய தரிசனம் செஞ்சுட்டு மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், ஐயனுடைய வாகனமான குதிரை இருக்கும், சரிங்களா? அதை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு தான் நம்ம அந்த பதினெட்டு படியை நம்ம ஏற தொடங்குவோம். நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம ஐயனை பார்க்கும்போது தான் நம்ம வைப்போம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் அந்த பதினெட்டு படி ஏறும் போதே நம்மளுடைய வேண்டுதலை வச்சாலும் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
ஒரு வருஷம் காத்து தவம் இருப்போம் நாங்க, ஒரு நிமிஷம் பார்த்து வழி அனுப்புவீங்க.
தரிசனம் சிறப்பான முறையில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம் அந்தளவுக்கு இருந்தாலும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐயனை நாங்கள் கண்குளிர நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அந்த வரியை கேட்டிருப்பீங்க, அது அற்புதமான வரிகள்னு சொல்லலாம். சரிங்களா? இல்லைன்னா மீண்டும் போயிட்டு அந்த வரியை கேட்டு பாருங்கள் ஐயனை பார்க்கும்போது. சரிங்களா? இந்த கவுண்டர் எதுனா நம்ம ஐயன் மேலே இருக்கிற அந்த திருநீர் விபூதி இருக்குது பார்த்தீங்களா? அந்த விபூதி பார்த்தீங்கன்னா அந்த துலாபாரம் பக்கத்தில் நம்ம ஐயனை பார்த்துட்டு வெளியே வருவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விபூதி பார்த்தீங்கன்னா விற்பாங்க. ஒரு பாக்கெட்டோட விலை முப்பது ரூபாய் தான். அதாவது ஐயன் தவக்கோலத்தில் இருக்கும்போது அவர் மேலே இருந்த விபூதி இது. சரிங்களா? நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியறதில்ல. அதனால் இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மகத்துவமான ஒரு விபூதினே சொல்லலாம். சரிங்களா? கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டாவது நீங்கள் வாங்கிக்கின்னு போங்க. சரிங்களா? ஏன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு தூய்மையான ஒரு விபூதி இது. சரிங்களா? அடுத்தது நாங்கள் ஐயனை நாங்கள் தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய எங்கள் கூட வந்தவங்களுக்கோசம் நாங்கள் பார்த்தீங்கன்னா காத்துக்கின்னு இருக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டோம், அந்த மஞ்ச மாதாள் கோவிலுக்கு பக்கத்தில் எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு. சாமி பார்த்த ஐயப்ப பக்தர்கள் நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக அங்கே போயின்னு இருக்கோம். அங்கே போனதுக்கப்புறம் எல்லாரும் வந்ததுக்கு பிறகு எங்களுடைய நெய் தேங்காயை நாங்கள் உடைக்க ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? நான் ஸ்டார்டிங்கில் அந்த படிக்கட்டு ஏறும்போதே சொன்னேன், அந்த ஒரு மரம் மட்டும் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த மரத்துக்கு என்ன அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம்னா, ஐயன் பந்தள ராஜா கிட்ட சொன்னார் பார்த்தீங்களா, நான் ஒரு அம்பு விடுவேன், அந்த அம்பு எங்கே போய் வீயுதோ அங்கே எனக்கு ஒரு கோவில் கட்டுங்கன்னு. அம் அந்த அம்பு வீழ்ந்த இடம்தான் அந்த மரம். அந்த மரத்தோட அடியில தான் அவர் விட்ட அம்பு வீழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு மேலே தான் ஐயப்பனுடைய கோவில் கட்டியிருக்காங்க. சரிங்களா? அதனால தான் அந்த மரத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நான் சொன்னேன். சரிங்களா? அதே போல் அந்த பதினெட்டு படி தரிசனம் செஞ்சுட்டு கொடிமரத்தையும் தரிசனம் செய்யுங்கன்னு சொன்னதுக்கான காரணமும் அதான். நாங்கள் அந்த மஞ்ச மாதாவை பார்க்கறதுக்கு நாங்கள் அங்கே போய்க்கின்னு இருக்கோம். போகிற இடத்துல நாங்கள் ஃபஸ்ட்டில் கார்த்திகை ஒன்று போக வச்சு அந்த அளவுக்கு கூட்டமே இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீன்னு சொல்லலாம். நாங்கள் இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கு இது கூட்டமாக தான் தெரிஞ்சுது, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ இருக்கிற கூட்டத்தை பார்க்கும்போது இதெல்லாம் சாதாரணம்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான கூட்டம் தான் இருந்தது அந்த ஒன்றாம் தேதி. சரிங்களா? நாங்கள் ஓரளவுக்கு கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்ச மாதா கோவிலுக்கு நெருங்கிட்டோம். அங்கே அந்த ஐயனுடைய மணி மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? அது பக்கத்தில் தான் நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய நெய் தேங்காயை நாங்கள் உடைக்கிற இடம். அங்கே தான் எல்லாரையும் போக சொல்லிகிட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தெரியல, எவ்வளோ பேர் இதற்கு பின்னாடி வர போகிறாங்கன்னு தெரியல. சரிங்களா? எல்லாரும் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய தேங்காவை நாங்கள் உடைக்க ஆரம்பிப்போம். நாங்கள் அந்த க்யூவில் நின்ன டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே முக்கால் இருக்கும். சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தது அஞ்சே கால் அஞ்சு இருபதுக்கெலாம் நாங்கள் சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். சரிங்களா? அதனால் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா விடியற்காலை தான், இன்னும் போயிது விடியலன்னே சொல்லலாம். அதற்கு முன்னாடியே நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்துட்டோம். சரி, மஞ்சள் மாதாவாண்ட போகலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால நாங்கள் நெய் தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா கன்னிசாமியோடைய நெய் தேங்காய் தான் பார்த்தீங்கன்னா உடைச்சாங்க.
அவங்க உடைச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மற்ற சாமியுடைய நெய் தேங்காய் உடைக்கப்படும். அதற்கு அடுத்ததாக எங்கள் அண்ணன் பையனுடைய நெய் தேங்காய் உடைக்கிறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கின்னு இருக்கீங்க. சரிங்களா? அவன் பேர் உதயா, அவனுடைய நெய் தேங்காய் தான் உடைக்கிறாங்க. அதை பாருங்கள், இவரது தான். இதற்கு அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய நெய் தேங்காய் உடைக்கப்படும். அதை நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு நெய் தோஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா?
ஓம் சாமியே, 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 ஓம் சாமியே. யாரும் திருப்பி காமிச்சிருக்கிறேன். ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே சரணமையப்பா. ஆ, ரெண்டாவது அம்மா அது. ஓம் சாமியே சரணமையப்பா.
அனைவருடைய தேங்காயும் உடைச்சி முடிச்சிட்டோம். ஆரம்பித்தது ஒரு அஞ்சு முப்பது இருக்கும், முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு முப்பது, ஒரு மணி நேரம் ஆச்சு. மொத்தம் நாங்கள் போனது ஒரு நாற்பத்தி ஒரு பேர். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா தேங்காய் ஒரு முப்பது, மொத்தம் ஒரு எழுபது எழுபத்தி ஒரு தேங்காய் உடைச்சோம் ஒரு மணி நேரத்தில் நெய்யுக்காக. சரிங்களா? இதோ இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவர் யாருன்னா, அதாவது மாளிகைப்புறத்தில் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மேல் சாந்தி தான் இவர். இவரை போயிட்டு இவர் காலில் வீழ்ந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கயிறு ஒன்று கட்டுறாரு. அதற்கு பார்த்தீங்கன்னா நம்ம தர்ச்சனையே வைக்கிறதாகுது. சரிங்களா? நம்ம என்ன சொல்லுறதுன்னு தெரியல. ஏன்னா அங்கே கோவிலில் இருக்கிறவர் இங்கே வந்து உக்காந்துக்கின்னு இருக்கார். அது என்ன சாங்கியமோ அது அவருக்கு தான் தெரியும். சரிங்களா? அடுத்தது இங்கே நம்ம சபரிமலை வரும்போது கண்டிப்பாக நம்ம முக்கியமான ஒரு சில இடத்தெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா. அதில் ஃபஸ்ட் நம்ம ஐயனை தரிசனம் செஞ்சுருப்போம். அடுத்தது மஞ்சள் மாதாவையும் நம்ம தரிசனம் செஞ்சுருப்போம். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போகிற மணி மண்டபம் தான். சரிங்களா? அதாவது நம்ம மஞ்சள் மாதாவை தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே சுற்றி வராங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வேண்டுதலுக்காக தான் அவங்க அந்த மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ப்ளவுஸ் பிட்டு அதை மேலே போடுவாங்க. அடுத்தது தேங்காவால் கோயிலே பார்த்தீங்கன்னா சுற்றி வருவாங்க. இது அவங்களுடைய வேண்டுதல், அப்படி பண்ணால் நிறைவேறும்னு சொல்லப்படுகிறது. அதே போல் இங்கே அந்த வாத்தியம் வாசிக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்ட உட்காந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேர்த்தி கடனை முடிக்கிறாங்க. அதனாலேயும் இவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம தரிசனம் செய்கிறது ஐயனுடைய மணி மண்டபம்.
ஐயப்பர் அவருக்குன்னு கோவில் கட்டிய பிறகு இந்த இடத்துல வந்து தான் அவர் மறைஞ்சதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்த சுற்றி வரும்போது நம்ம அவருடைய குழந்தை பிறந்து அவர் எப்படி வளர்ந்தாருன்னு சொல்லிட்டு அந்த செப்பு ஏட்டில் பார்த்தீங்கன்னா வரையப்பட்டு இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விபூதி தான் தூவி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற விபூதியும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு சிலர் எடுத்துக்கின்னு வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு சிலர் அதை எடுத்து நெத்திலையும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக விபூதி தான் இங்கே தூவி விட்டு வராங்க. சரிங்களா? உள்ளே ஒரு சின்னதாக ஒரு மேடை மாதிரி இருக்கும் பாருங்கள். அங்கே உட்காந்து தான் அவருடைய கடைசி காலத்தில் அவர் மறைஞ்சதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த மணி மண்டபத்தை அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர் இந்த மஞ்சள் மாதாவை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே இருக்கிற பின்னாடி இருக்கிற மணி மண்டபத்தை யாரும் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் பார்க்கறதும் இல்லை, வர்றதும் இல்லை. ஏன்னா முன்னாடி ஒரு மரம் ஒன்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறைச்சிக்கின்னு இருக்கும். சரிங்களா? அதனால அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அடுத்தது இந்த மணி மண்டபத்தை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் அதே போல் மஞ்சள் மாதா அம்மனுடைய பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம நவகிரகத்தை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த நவகிரகம் ஐயனை செஞ்ச பரசுராமரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. எப்படி ஐயனுடைய சிலை பரசுராமரால் செய்யப்பட்டதோ அதே போல் இந்த நவகிரகத்தையும் பரசுராமரால் செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. யாருக்கு எந்த தோஷம் இருந்தாலும் இந்த நவகிரகத்தை சுற்றி வந்துட்டு வேண்டுதலை வச்சா அவர்களுடைய தோஷம் எல்லாம் பார்த்திங்கன்னா நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுகிறது. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடியை பார்த்தீங்கன்னா தூவி விடுறாங்க. எப்படி மனம் மணிமண்டபத்தாண்ட விபூதியை தூவினாங்களோ அதே போல் இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான். சரிங்களா? அதே போல் அம்மனாண்டியும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் மாதா அம்மனாண்டியும் ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் தான் தூவி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ மீண்டும் ஒரு முறை நம்ம அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம வெளியே கிளம்பி போக வேண்டியது தான். சரிங்களா? டைமிங் ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. சரி, போகும்போது அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கீழே அந்த அகில இந்திய பாரத ஐயப்ப சேவா சங்கத்துடைய அன்னதானம் நடைபெறும். அங்கே தான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நாங்கள் சாப்பிட்றது. சரி, இந்த வாட்டி இருக்கா இல்லையா, ஏன்னா ஃபஸ்ட் நாளாக இருக்குது, அதனால் இருக்குமா என்னான்னு சொல்லிட்டு தெரியல. சரி, போகும்போது இருந்ததுன்னா சாப்பிட்டு போகலான்னு தான் பிளான் வச்சுருக்கோம். போனால் தான் தெரியும் அங்கே இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போது மஞ்ச மாதாவை தரிசனம் செஞ்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து. இந்த அம்மனை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிறு சிறு தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோவிலில் இருப்பாங்க. அவங்களையும் நம்ம தவற விடுறோன்னே சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம நேராக போகும்போது இந்த மஞ்ச மாதாவை தான் பார்க்குறோம். ஒரு சிலர் முடிஞ்சால் அந்த மணி மண்டபம், அடுத்தது நவகிரகத்துக்கு போகிறாங்க. சரிங்களா? ஆனால் அங்கே இருக்கிற மற்ற தெய்வத்தையும் நம்ம வணங்கிட்டு வரணும். அன்னதானம் சாப்பிட்லான்னு பார்த்தோம். என்னங்க அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணலைங்களாம். அதனால நாங்கள் கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம அந்த பதினெட்டு படியாண்ட ஏற்கனவே நம்ம போகும்போது விடியற் காலையில் தான் போனோம். அங்கே நம்ம நின்று பார்க்கறதுக்கு கூட நமக்கு பார்த்தீங்கன்னா கொடுப்பனும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு தள்ளிக்கினே வந்துட்டாங்க பதினெட்டு படியாண்ட. இப்போ நாங்கள் போயிட்டு அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, அடுத்து அந்த பதினெட்டு படி தரிசனம் செய்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் போயிட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க நீங்களும் வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை போகிறாங்க பார்த்தீங்களா, இப்படி ஒரு வழி. இதான் ஃப்ரெண்ட்ஸ் சிவில்னு சொல்கிறது. அதாவது மாலை போடாத ஐயப்ப பக்தர்கள் பதினெட்டு படி ஏறத்துக்கு அவங்களுக்கு அனுமதி இல்லை. அதாவது மாலை போட்டிருக்கணும், அடுத்தது தலையில் இருமுடி இருக்கணும், அவங்க மட்டும்தான் பதினெட்டு படி ஏறத்துக்கு அனுமதி. சரிங்களா? மற்றவங்களாம் இந்த சிவில் தரிசனத்தில் தான் போயிட்டு தரிசனம் செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வரும்போது இருந்த கூட்டத்தை விட இப்போ பாருங்களாம், எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போது ஒரு நிமிஷத்துக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு பேர் பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு படி ஏறத்தா சொல்லப்படுகிறது. ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இருக்கிறதால ஒரு நிமிடத்தில் எழுபது டு எண்பது பக்தர்கள் அந்த பதினெட்டு படி ஏறி முடிக்கிறாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ எடுத்த வீடியோ, அதாவது வாட்ஸ்அப்பில் வந்த வீடியோ, டிசம்பர் பன்னிரெண்டு பதிமூணாம் தேதின்னு நினைக்கிறேன். எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு பாருங்கள், அவ்வளோ கூட்டம் இருக்குது. அதை தான் சொன்னேன், ஒரு நிமிஷத்தில் எழுபது டு எண்பது பேர் அந்த பதினெட்டு படி ஏறுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் கார்த்தி ஒன்றாம் தேதி பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம போகலாம். போகும்போது நாங்கள் ஏறுறது பார்த்தீங்கன்னா இரவில் தான் ஏறினோம். அதனால் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்பயே மாறி மாறி தான் இருந்ததுன்னு சொல்லலாம். அதாவது பனியாக இருக்கட்டும், அந்த மூடு பனி, மேகம் எல்லாமே மாறி மாறி இருந்தது. இப்போ பகலில் போகிறோம், அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே இறங்கி போகலாம். இதோட பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் நம்ம வந்து ஐயனை தரிசனம் செய்ய போகிறோம். அந்த ஒரு மன வேதனை தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஐயனை வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தாலே நம்ம பண்ண பாக்கியம் புண்ணியம் இன்னும் என்னென்ன வேணாலும் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டேஜ் ஒன்று பார்த்தீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் கார்த்தி அஞ்சு ஆறுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாட்டு கச்சேரி நடைபெறும், ஐயனுடைய பாட்டு கச்சேரி நடைபெறும். அடுத்தது இந்த ட்ரம்ஸு மணி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருடைய கச்சேரியும் பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நடைபெறும். சரிங்களா? இப்போ நம்ம இங்கிருந்து நம்ம அந்த பதினெட்டு படியை நம்ம தரிசனம் செய்யலாம். அதாவது வெளியே வர வழியிலிருந்து அந்த மரம் இருக்குங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்தில் தான் வந்து அந்த அந்த அடியில் தான் வந்து அந்த அம்பு வீழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த இடத்துல ஐயப்பனுக்கு இப்படிப்பட்ட ஒரு, அதாவது இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் சபரிமலைக்கு வந்தீங்கன்னா அவசரம் மட்டும் படவே படாதீங்க. பொறுமையாக ஆற அமர உட்காந்து சாமியை தரிசனம் செஞ்சுட்டு தியானம் பண்ணிட்டு எல்லா சந்நிதியும் பார்த்துட்டு போங்க. ஏன்னா நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இங்கே வர்றது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வரோம் ஐயனை பார்க்கறதுக்கு. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஐயனுடைய பார்த்தீங்கன்னா இங்கே டைமை பார்த்தீங்கன்னா செலவைங்க. ஏன்னா அவசர அவசரமாக வந்து சாமியை அவசர அவசரமாக பார்த்துட்டு நம்ம போகிறதுக்கோசம் வரல, பொறுமையாக அமைதியாக இருந்து ஐயனை தரிசனம் செய்யறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சரிங்களா? அதனால் எப்பயுமே எந்த கோவிலுக்கு போனாலும் அவசரம் மட்டும் படாதீங்க. எந்த அளவுக்கு நம்ம கடவுளாக கூட இருக்கிறோன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? ஒரு சில விஷயம் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல. திருப்பதியில் குடோனில் போடுறாங்க குடோனில் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறையாகவே நம்ம சொல்கிறோம். அங்கே ஐ அங்கே அதாவது பெருமாளா கூடவே நீங்களும் இருங்க, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் அங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா குடோனில் அடைக்கப்படுறது. ஆனால் அதை நம்ம வேறு மாதிரி புரிஞ்சுக்கின்னு திருப்பதி போனால் குடோனில் போடுறாங்க, பத்து மணி நேரம் ஆகுது இருபது மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுறோம். அந்த அளவு நம்ம அங்கே கோவிலில் நம்ம சாமியாக கூடவே நம்ம இருக்கிறோன்னு தான் நம்ம நினச்சிக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் சரங்குத்தி இடத்துக்கே வந்துட்டோம். அப்போ இருந்த கூட்டத்தை விட இப்போ அதிகனே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் விடியற் காலையில் போகும்போது ஓரளவு கூட்டம் கம்மியாகவே இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது மேலேருந்து இறங்குற கூட்டம் குறைஞ்சிருச்சு, மேலே ஏறுற கூட்டம் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. இப்போ அந்த சரங்குத்தியாண்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பாதை போகும். அதாவது கைத பாதைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அடுத்தது அப்பாச்சி மேட்டு பாதை. இப்போ எந்த பாதையில் விட போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா வர கூட்டம் அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாற்றி தான் விடுவாங்க, ஒன் வே மாதிரி பிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பிரிக்கிறதுக்கு தான் பார்த்தாங்க. போலீஸ்கார்கிட்ட பார்த்தீங்கன்னா எஸ்கியூஸ் கேட்டுனாங்க. இந்த பாதையிலே வந்துட்டோம், அப்பாச்சி மேட்டு பாதையிலே நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா அது ரொம்ப சுற்று, அதனால் நாங்கள் இந்த பாதையிலே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏழு ஏழரை மணி ஆகுது. நல்ல வெயில் தான் காஞ்சிக்கின்னு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மூடிடுச்சு. ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்கிற ஆளே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படியே மாறி மாறி வந்துருந்துக்கிறது, மாறி மாறி வந்துன்னு இருந்தது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்தது கிளைமேட்டு நாங்கள் வரும்போது. சரிங்களா? ஏன்னா நைட்டில் வரும்போது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்க முடியல. பகலில் இது போல் கிளைமேட் மாறி மாறி வர்றது உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருந்ததுன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம கீழே தான் இறங்கி போயின்னு இருக்கோம். ஆனால் இறங்குறவங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுறாங்க. ஒரு சிலர் தான் பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணாமல் நீங்கள் அந்த பாதையில் போங்க, சுப்பிரமணியா பாதையில் போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. நான் என்னுடைய அண்ணன் பையன் எங்கள் கூட வர வச்சு கேட்டதுக்கு எங்களை விட்டுட்டாங்க. நாங்கள் இதுலேயே நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த பனிமூட்டம்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சரங்குத்தி வரைக்கும் வரும்போதெல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்தது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பனி கிடையாது. அந்த தாண்டி நம்ம அந்த அப்பாச்சி மேட்டு நீலிமலை அந்த சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளை கவர் பண்ணிடுச்சு இந்த பனிமூட்டம். சரிங்களா? அதாவது ஐம்பது மீட்டருக்குள்ளே இருக்கிற ஆளுங்களே நமக்கு தெரியலன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் பன்னிரெண்டு, அதாவது டிசம்பர் எட்டு ஒன்பது பத்து எல்லாமே ஃபுல் ரஷ்ஷு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயப்ப பக்தர்களுடைய கூட்டம் ஜே ஜேன்னு சொல்லிட்டு அப்படியே கியூவில் என்ன சொல்கிறது, அப்படியே ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா நெரிச்சலாக பார்த்தீங்கன்னா நின்றுக்கின்னு இருக்காங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க இப்போ போகிற பக்தர்கள். ஏன்னா தேவஸ்தானம் போர்டு என்ன முடிவு பண்ணுறாங்கன்னே சொல்லிட்டு சொல்ல முடியல. அவங்க கரெக்டாக அவங்களுடைய வேலையை செஞ்சாங்கன்னா இந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சரங்குத்தியிலிருந்து நம்ம போகும்போது நமக்கு இன்னொரு பாதை போகும். அந்த பாதையில் குடோன்லாம் இருக்குது, சரிங்களா? அந்த குடோனில் பார்த்தீங்கன்னா அடைச்சி அடைச்சி தான் பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. ஆனால் அங்கே எந்த ஒரு வசதியுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மக்கள், சரிங்களா? ஏன்னா திருப்பதியில் குடோனில் போடுறாங்கன்னா அங்கே ஏ டு இசட் எல்லா வசதியுமே இருக்குது. இங்கே எந்த ஒரு வசதியுமே இல்லாமல் ஒரு பல மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த குடோனில் போட்டதாகவும் அங்கே ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க ஐயப்ப பக்தர்கள். பல பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சாமியை தரிசனம் செய்யாமையே திரும்பி வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. என்னுடைய நண்பர்கள்லாம் போன வாரம் தான் போயிட்டு வந்தாங்க. அதில் பாதி பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. மீதி பக்தர்கள் சாமி தரிசனமே செய்ய முடியலன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கூட்ட நெரிசல் அந்தளவுக்கு அதிகமாக இருக்குது, நாங்கள் சாமி தரிசனம் பண்ணாமையே வந்துட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒரு வருஷம் காற்று இருந்து ஐயனை பார்க்க போகிறது அவருடைய திருமுகத்தை பார்க்கறதுக்கு தான். அது கூட இல்லைன்னா எப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போதே ரொம்ப வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் அவங்க வர வழியில் இருக்கிற வேற ஒரு கோவில் ஐயப்பன் கோவிலை பார்த்துட்டு வந்ததாக சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளைமேட்டை ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இது மாதிரி கிளைமேட் மாறி மாறி இருந்தது. நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போது ஐயனை பார்க்கறதுக்கு தான் பக்தர்கள் எல்லாமே ஏறிக்கின்னு இருக்காங்க. நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிக்கின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓரளவுக்கு அடிவாரத்துக்கே வந்துட்டோம். இப்போ இருக்கிற நிலைமைக்கு கூட்டம் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது அடி மேலே அடி வைத்து தான் நடக்கிறதா சொல்லப்படுகிறது. இப்போது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்குற ஐயப்ப பக்தர்கள் இதன் பிறகு நீங்கள் சபரிமலைக்கு போனீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளை கண்டிப்பாக பார்த்துக்குங்க. ஏன்னா கூட்ட நெரிசலில் தூக்கி வச்சுக்கோங்க, கையில் எடுத்துன்னு போகாதீங்க. சமீபத்தில் தான் ஒரு குழந்தை மிஸ் ஆனதாக சொல்லப்படுகிறது. அதனால் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உஷாராக பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமீபத்தில் ஸ்பாட் புக்கிங் கேன்சல் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நவ டிசம்பர் எட்டு ஒன்பது பத்தில் கூட்டம் ரொம்ப அதிகமாக வச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது தினசரி புக் பண்ணுற பக்தர்கள் எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் பக்தர்கள்னால் அதில் சபரிமலைக்கு வந்து சாமி தரிசனம் செய்கிற பக்தர்கள் எழுபதாயிரத்துக்கு மேலே சொல்லப்படுகிறது. அதே போல் ஸ்பாட் புக்கிங்கில் பத்தாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு புக் பண்ணுறதால கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா நிலக்கல்லையும் பம்பாலையும் ஸ்பாட் புக்கிங்கை கேன்சல் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நம்ம அங்கே போயிட்டு நம்ம ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணிவிட்டு சாமி தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இதன் பிறகு பார்த்தீங்கன்னா அது போல் உங்களால் முடியாது. ஏன்னா ஸ்பாட் புக்கிங்கை தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பம்பா அந்த நதிக்கரை ஓரம் தான் நம்ம வந்துக்கின்னு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பாருங்கள். இதுவும் அதே பம்பா தான் ஃப்ரெண்ட்ஸ், அதே நதிக்கரை ஓரம் தான். இப்போ இருக்கிற கூட்டத்தை பாருங்கள். அதாவது டிசம்பர் மாதம் பதினொன்று பன்னிரெண்டில் இப்போ இருக்கிற கூட்டத்தை பாருங்கள். அப்படியே ஸ்டக்காகி நிற்குது. பம்பாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டக்காகி நிற்குது. இன்னும் நம்ம மேலே ஏற ஏற எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இதனால தான் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் இட்டுங்கன்னு வந்தீங்கன்னா பத்திரமா பார்த்துக்குன்னு சொல்லிட்டு சொன்னது. அதாவது திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது கூட இந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது, ஓரளவுக்கு நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? நாங்கள் போனது கார்த்திகை ஒன்று, ஓரளவுக்கு ஃப்ரீயாகவே இருந்தது. சரிங்களா? இப்போ இரு இன்னும் இன்னும் டேட் வர வர பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம் அதிகமாகிறதால தான் அந்த பாட் புக்கிங்கை தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம முடிச்சுட்டு அதாவது நிலக்கல்லுக்கு பஸ் ஏறுறதுக்கோசம் நம்ம பம்பாவிலேருந்து நம்ம போய்க்கின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம பம்பாவை நம்ம இரவில் தான் பார்த்தோம். ஏன்னா குளிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரவில் தான். இப்போ பகலில் போகும்போது நம்ம பம்பா நதி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா வேகமாக தான் போகுது, ஆனால் ஓரளவுக்கு தரையோடு போகுது. சரிங்களா? முட்டி அந்த அளவு கூட பார்த்தீங்கன்னா ஆயம் இல்லைன்னு சொல்லலாம். ஒரு அடி ரெண்டு அடி தான் ஆயம் இருக்குது. நம்ம அப்படியே உக்காந்து நம்ம தலையை நனைக்க முடியாது, படுத்து நம்ம என்ன பண்ணலாம், தலையை நனைக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி போயின்னு இருக்குது. தண்ணி தெளிவாக நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு சிலர் பம்பாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி சரியில்லை, வண்டலம் கசலமாக வருதுன்னு சொல்லுவாங்க. இப்போ தண்ணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுத்தமாக அற்புதமாக போயின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பம்பாவை கடந்து நம்ம இப்போ பஸ் ஏறுற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே இந்த ஐயப்பனுடைய சிலை பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலமாக பார்த்தீங்கன்னா பணி நடைபெற்று வந்தது. தற்சமயம் அதாவது ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னாடி தான் இதனுடைய பணி நிறைவடைந்தது. இந்த சிலையை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணாங்க. நம்மளை ஐயன் பார்த்தீங்கன்னா வரவேற்கிற மாதிரி இந்த சிலை இருக்கும். நம்ம இதன் வழியாக தான் நம்ம உள்ளேயே போவோம். சரிங்களா? இப்போது இந்த இடத்த நம்ம பார்க்கும்போதே நமக்கு ஒரு இங்கேயே நம்ம ஐயனை தரிசனம் செஞ்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்குதுன்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நிலக்கல் வந்துட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி நாங்கள் எங்களுடைய பஸ்ஸை தேடி போனோம். நம்ம ஐயனை பார்க்குறது எந்த அளவு கஷ்டமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிலக்கல்ல நம்ம பஸ்ஸை தேடுற கஷ்டம் இருக்குன்னு போல இருக்குது. சரிங்களா? ஏன்னா பார்க்கிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கும். அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இறங்கி போகும்போதே எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு பார்க்கிங் பதிமூணு பதினாலுன்னு சொல்லிட்டு. அதுனா பஸ் ஸ்டாண்டுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ஆட்டோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். ஏன் நடந்து போக முடியாதான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இந்த இடமே பார்த்தீங்கன்னா நிலக்கல் தான், இடம் ஃபுல்லாக கல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் கல் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நல்லா குத்துற மாதிரியே இருக்கும். அதனால நம்ம போயிட்டு வந்த களைப்புக்கு இதில் நம்மளால் நடந்தே போக முடியாது. அதனால ஆட்டோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் ஆகணும். போயிட்டு நாங்கள் பஸ்ஸில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் எல்லாருமே கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ ஃபுல்லாக பார்த்துன்னு வந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களே வந்து சாமி தரிசனம் செஞ்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடச்சிருக்கும். அப்படி உங்களுக்கு கிடச்சிருந்தா அது என்னுடைய பாக்கியம்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.